அறிந்து கொள்வோம். மழலை பாக்கியத்தை கொடுக்கும் உச்சிப்பிள்ளையார். சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும் என்பதை குறிக்கும் விதமாக சட்டியில் இருந்தால் அகப்பையில் தானே வரும் என்று இன்றும் கூறுவதை பார்த்திருப்போம். இந்நிலையில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரின் மகிமை என்னவென்பதை அறிந்திடுவோம். இன்றைக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கிருதவீரியன் என்ற மன்னன் திருச்சி பகுதியை ஆட்சி செய்து வந்தபோது குழந்தை பாக்கியமின்றி பெரும் வருத்தம் அடைந்திருந்தான். நாட்டை ஆள்வதற்கு அடுத்த வாரிசு இல்லாத காரணத்தால் மன்னனும் அவனது மனைவி சுகந்தையும் காட்டுக்கு சென்று உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட தீர்மானித்தனர். மன்னனின் பரிதாபத்தை கண்ட நாரதர் பித்ருலோகத்திற்கு சென்று அவனது தந்தையிடம் விவரம் கூறினார். அதை கேட்ட கிருதவீரியனின் தந்தை பிரம்மலோகத்திற்கு சென்று, பிரம்மதேவரே, எண்ணற்ற தான தர்மங்களை நான் செய்துள்ளேன். என் மகனும் அவ்வாறே செய்திருந்தும் அவனுக்கு ஏன் குழந்தை இல்லை என்று கேட்டார். அதற்கு பிரம்மாவும், உனது மகன் முற்பிறவியில் கொள்ளைக்காரனாக இருக்கையில் அந்தணர்கள் பல பேரை கொன்றதன் விளைவே அவனுக்கு இந்த துர்பாகிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றார். அதற்கான பரிகாரமாக என்ன செய்வது என்று அவர் கேட்டபோது, பௌர்ணமி அடுத்து வருகிற சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகரை நினைத்து விரதமிருந்து வழிபட முன்வினை பாவம் நீங்கும். மேலும் தடை ஏற்படுகின்ற செயல்கள் காரியங்கள் அனைத்தும் தடைகள் நீங்கி வெற்றியடையும் என்று பிரம்மா பதில் கூறினார். அதையடுத்து மன்னனின் தந்தையும் என் மகனிடம் இந்த பரிகாரத்தை தாங்களே தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டியதன் பேரில் பிரம்மாவும் கிருதவீரியன் முன் தோன்றி குழந்தை பேருக்கான பரிகாரத்தை கூறினார். பிரம்மதேவர் கூறியதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த மன்னன் மனைவியுடன் சந்தோஷமாக நாடு திரும்பி ஒரு மாசி மாதம் செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதமிருந்து விநாயகரை வழிபட்டான். அதன் காரணமாக மன்னனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அடுத்த வாரிசாக ஆண் குழந்தை பிறந்தது கண்டு மன்னனும் அவனது மனைவியும் மிகுந்த சந்தோஷமடைந்தனர். எங்களை மகிழ்ச்சியின் உச்சிக்கு கொண்டு சென்ற விநாயகரே, இனி நாங்கள் உச்சி பிள்ளையார் என்றே உங்களை அழைப்போம் என்று கூறி ஆனந்தமடைந்தனர். அதனால்தான் திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார் இன்று வரை உச்சி பிள்ளையார் என்றழைக்கப்படுகிறார். எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்ற சக சங்கடஹர சதுர்த்தி அன்று உச்சி பிள்ளையாரை வழிபட மழலை பாக்கியம் கிடைக்கும்.